வாசிக்கட்டுமா?
பாபாஜி, பெண்கள் ருத்ரவீணையை தொட்டாலே விபரீதம் நேரும் என்று கூறினீர்கள். அப்படி இருக்க அபராஜித வைஜெயந்தியால் எப்படி வாசிக்க முடிந்தது?
சொல்கிறேன். முதலில் தந்தை ஸ்தானத்தில் இருந்து தங்களின் கடமையை நிறைவேற்றுங்கள்.
எழுந்திரம்மா. இறைவன் உனக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும். அருமையாக வாசித்தாயம்மா. கலைகள் உன்னிடத்தில் துள்ளி விளையாடுகின்றன. அந்த தோடீஸ்வரனின் பேரருள் உனக்கு என்றென்றும் உண்டு.
இல்லை சாஸ்திரிகளே, இதுவரை அவனது அருள் எனக்கு கிடைக்கவில்லை. என்னையும் மணந்து கொள்ள ஒருவன் வரும்பொழுதுதான் அந்த தோடீஸ்வரன் உண்மையிலே இருக்கிறான் என்று நான் ஒப்புக்கொள்வேன்.
நிச்சயம் உன் விருப்பம் ஈடேறும் அபராஜிதா. வந்ததுதான் வந்தாய். பாபாஜியிடமும் ஆசி பெற்றுச் செல்.
சரி.
எழுந்திரு மகளே, வேண்டாம். நீ பிறரை வணங்க வேண்டியவள் அல்ல, நீயே பிறரால் வணங்கப்பட வேண்டியவள். உன்னை நான் இந்த நொடி முதல் ஒரு பெண் தெய்வமாகவே பார்க்கிறேன்.
நானா பெண் தெய்வமா?
ஆம், நீ சொன்னது பலிக்கும், கேட்டது கிடைக்கும். யாராலும் தொட்டு வாசிக்க இயலாத ருத்ரவீணையே வாசித்தவள் நீ.
நான் வரேன் சாஸ்திரிகளே.
பாபாஜி, அபராஜிதத்தை ஏன் வணங்க வேண்டாம் என்று கூறினீர்கள்? ஒரு தாசிக்கு ஆசி கூற தங்களுக்கு ஒப்புதல் இல்லையா?
தவறு சாஸ்திரிகளே. எந்த குலத்தில் பிறந்தால் என்ன? இட்டாரே பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர் அல்லவா? உண்மையில் அபராஜித வைஜந்தி ஒரு அபூர்வ பெண். அவளது ஜென்ம தினமாகிய இன்றிலிருந்து அவளது வாழ்க்கையே மாறப்போகிறது. அவளையும் அவளது வம்சத்தையும் இந்த ஊரே வணங்கப் போகிறது.
அப்படியா?
ஆம், போக போக பாருங்கள், புரியும் உண்மை.
300 வருடங்களுக்கு பிறகு சிவனுக்கு சொந்தமான அந்த சொத்தை, அதாவது உன்னை வாழ்க்கையிலும் யார் அடையப் போகிறானோ அவன்தான் இதையும் இனி வரும் காலத்தில் பாதுகாக்க வேண்டிய ருத்ரன்.
உங்க பேரு?
ஈஸ்வர்.
ருத்ரேஸ்வர். நீங்க ஒரு சிறையில் இருக்கேள். 300 வருஷ சிறை அது. அதுல இருந்தா உங்களுக்கு விடுதலை கிடைக்க போறது. நீங்க இந்த ஊர்ல இருக்கிறது கூட
இல்ல, அசோகனை நீ ஓ மகனாவே பாக்குறியா?
ஆமா.
என்னோட முதல் பார்வையிலேயே அந்த திலகத்தை இந்த அளவுக்கு பேச வச்சுட்டேன். போக போக பார்.
சிவா. எங்க ஊர் பிரசிடென்ட் பெரிய நாதஸ்வர வித்வான். அவர் இப்போ படுத்த படுக்கையா இருக்கார். அவரையும் குணப்படுத்தினா எங்களுக்கு ரொம்ப உபகாரமா இருக்கும்.
வாங்க ஐயா, வாங்க உள்ள வாங்க.
வாங்கோ.
ஆமாம்மா, ஐயா குணப்படுத்த கர்ணையா யாரோ கூப்பிட்டு வர்றார்.
வணக்கம்.
நமஸ்காரம். இவர் பேர் ஈஸ்வரன். கோவில்ல சுவாமி தரிசனம் பண்ண வந்திருந்தார்.
வணக்கம்.
அங்க வச்சு சந்திச்சேன். என்னோட உறவுக்காரர் ராமசாமியோட கைவாதத்தை ஒரு நிமிஷத்துல குணப்படுத்திட்டாருன்னா பாருங்களேன்.
அப்படியா?
ஆமா, உடனே நம்ம பிரசிடென்ட் ஞாபகம் வந்தது, அதான் கூட்டின்னு வந்தேன்.
வேலா, நாற்காலி எடுத்து போடு. வாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், வித்வான் எங்க இருக்கார்?
உள்ள இருக்காரு. வாங்க வாங்க.
இவர் தான் பிரசிடென்ட் கல்யாண சுந்தரம். இவர் தமிழ்நாட்டில் தலை சிறந்த நாதஸ்வர வித்வான்ல ஒருத்தர். ஆனா இப்போ
இப்ப மட்டும் என்ன, இப்பவும் அப்படிதான். என்ன அவர் அப்படியே இருக்காரு. ஏதோ பேசணுன்றதுக்காக நான் பேசுறேன்னு நினைக்காதீங்கோ, நிஜத்தை தான் சொல்றேன். ஆமா, இவருக்கு யார் இப்ப வைத்தியம் பார்க்குறா?
தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு பிரபல நியூராலஜிஸ்ட்.
இனிமே அவரு பார்க்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன். அந்த பழைய மருந்து மாத்திரை எல்லாம் நிறுத்திடுங்க. அதிகபட்சம் ஒரு வாரம், ஒரு வாரத்துக்குள்ள பூர்ண குணமடைஞ்சிருவார். அதுக்கப்புறம் நாதஸ்வரத்தில் கல்யாணி ராகத்திலேருந்து காம்போதி வர கலகலப்பாக வாசிப்பார். என்ன யோசிக்கிறேன்? என்னோட பேச்சு, அணுகுமுறை எல்லாம் உங்களுக்கு சந்தேகத்தை உண்டாக்குதில்ல?
அதுக்கு இல்ல, இவருக்கு உடம்புக்கு என்ன நோய் என்ன ஏதுன்னு பார்க்காமலேயே பேசுறீங்களே, அதான்.
நான் கண்ணால் பார்த்தே எல்லாத்தையும் சொல்லிடுவேன். இவர் எதையோ பார்த்து பயந்துருக்கார். பயந்த நிலையில விழுந்தும் இருக்கார். அப்போ அவர் வர்மத்தில் அடிபடுற மாதிரி அடிபட்டிருக்கு. இப்போ பாருங்க, சத்த நகருங்க.
உங்களுக்கு உடம்பு குணமாயிடுச்சுங்க. இவர் கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்டாரு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
அவசரப்படாதீங்க, இப்பவே நன்றி சொல்லிட்டா எப்படி? இன்னும் ஒரு வாரத்தில் அவர் பூர்ண குணமாயிடுவார். அப்போ மொத்தமாக நன்றி சொல்லுங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்க எங்க பிரசிடென்ட் ஆத்துல?
சாமி, என்னோட உறவுக்காரர் ஒருத்தர் கும்பகோணத்துலேருந்து வந்திருந்தார். அவருக்கு ஒரு மாசமாவே கை கொஞ்சம் இழுத்துட்டு இருந்தது. கோவிலுக்கு போயிருந்தோம். திடீர்னு ஒருத்தர் வந்தார். என்னன்னு கேட்டார். சொன்னேன். என்னவோ பண்ணினார், குணமாயிடுத்து. உடனே நம்ம பிரசிடென்ட் கல்யாண சுந்தரம் ஞாபகம் வந்தது. இங்கே அழைச்சின்னு வந்தேன். இங்கேயும் அவரை குணப்படுத்திட்டார். எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா போயிடுத்து. உள்ளதான் இருக்கார், போய் பாருங்க.
அப்படியா?
ஆமா, போய் பாருங்களேன்.
சரி, ஆ.
நான் வரேன் சாமி.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ஈஸ்வர் இன்னும் ஒரு வாரத்துல இவரை குணப்படுத்திடுவார். நான் வரேம்மா.
வாங்க நரசிம்ம பாரதி, சௌக்கியமாக இருக்கேடா? என்ன சாமி திகைச்சிட்டேன்? ஞாபகம் இல்லை? அடியேன் ஈஸ்வர், ருத்ரேஸ்வர்.
ருத்ரேஸ்வரனா? தெரியலையே.
நன்னா யோசிச்சு பாருங்க. காசியில் உமக்கு சித்து விளையாட கற்றுக் கொடுத்தாரு பிராணபலேஸ்வருங்கிற நம்ம குருநாதர்.
காசி ஈஸ்வரா?
தப்பு சாமி, தப்பு. உம்மை பொறுத்த வரைக்கும் நான் ஈஸ்வர்ல, ருத்ரேஸ்வர். என்ன மௌனமாயிட்டேன்?
நமஸ்காரம் சாமி. சாமி, இந்த தம்பி வந்து 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள என் வீட்டுக்கார எழுந்து உக்கார அளவுக்கு குணப்படுத்திட்டாரு. கை காலெல்லாம் கூட சரியாயிடுச்சு சாமி. சாமி, நீங்க வந்து பாருங்க சாமி.
ஆ,
என்ன அப்படி யோசிக்கிறேன்? உம்மால் முடியாதது, உமக்கு தெரியாதது, அவ்வளோ தூரத்துக்கே யாராலையும் ஆக்க முடியாத ஆக்கிறவன் தான் இந்த ருத்ரேஸ்வரன்.
ஏது இந்த பக்கம்?
என்ன நரசிம்ம பாரதி, தோடிபுரத்துக்கு நீங்கள் மட்டும்தான் வரணுமா? நாங்கள் வரப்படாதா?
தாராளமாக வரலாம். இது புண்ணியக்ஷேத்திரம், யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். ஆனால் இந்த புண்ணியக்ஷேத்திரத்தை நீ குருக்ஷேத்திரமாக மாற்றணும்னு ஆசைப்பட்டீன்னா அதில் ஜெயிக்க போகிறது யாருன்னு உனக்கே தெரியும்.
சாமி, அவரை பார்க்காமலே புறப்பட்டுட்டீங்களே.
பரவாயில்லம்மா, உங்கள் ருத்ரேஸ்வரனோட வைத்தியம் இன்னும் பூர்த்தியாக முடியலையே. அவர் அரைக்குறையாக தானே குணமடைஞ்சிருக்கார். உங்கள் ஆத்துக்கார் பூரணமாக குணமடையணும்னா அது இந்த சக்தி உபாசகனோட முயற்சியால் தான் நடக்க போகிறது. நான் வரேம்மா.
இந்தாங்கம்மா.
ம்.
Thank you.
காசிலேருந்து வந்ததா சொல்றீங்க, தமிழ் நல்லா பேசுறீங்க. சொந்த ஊரு?
சொந்த ஊர்
மெட்ராஸ்ல மயிலாப்பூர்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சுக்கிறதா? அது ஏன் கேட்டேன்னா, இவருக்கு பூர்ணமா குணமடைகிற வரைக்கும் நீங்க எங்க இருந்தா நல்லா இருக்கும்னு.
ரொம்ப சந்தோஷம். தோடிபுரம் ஒரு புண்ணிய கஷேத்திரம். இங்கே தங்கறதுல எந்த பாதகமும் இல்லை. எங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கு.
நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாங்க கண்டிப்பா இந்த ஊர்ல தான் தங்க போறோம்.
அப்படியா? எனக்கு அது போதுங்க. நீங்க எங்க வீட்லயே தங்கிக்கலாமே.
சந்தோஷம். ஆனால் நான் ஒரு பிரம்மச்சாரி, பிராமணன். எனக்குன்னு சில அனுஷ்டானங்கள் உண்டு. குறிப்பாக நான் தினமும் சிவபூஜை செய்வேன், ருத்ரமும் சொல்லுவேன். அதனால் மடியும் ஆச்சாரத்தோடு இருக்கிற நம்ம நரசிம்ம பாரதி இருக்கிற ஒரு குடில் மாதிரி இருந்தால் நன்னா இருக்கும். அந்த மாதிரி வேற குடில் இல்லைன்னா நான் அவரோடய தங்கிடுறேன். அவர் என்ன எனக்கு அந்நியமா? என் குருநாதருக்கு அவர் ஒரு சிஷ்யன்னா நான் ஒரு சிஷ்யன். உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையா மந்திரணி?
ஆட்சேபிக்க நான் யாரு? குருநாதர் எவ்வழியோ சிஷ்யையும் அவ்வழி.
அப்போ இவங்க உங்க?
என்னோட ஆத்துக்காரின்னு நினச்சிட்டேலா?
ஆமா.
நான் எப்படி ஒரு பிரம்மச்சாரியோ அதே மாதிரி மந்திரினியும் ஒரு பிரம்மச்சாரிணி.
சரிங்க, நீங்க உபாசகர் கூட தங்குறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா அதுக்கு அவர் சம்மதிக்கணுமே.
சம்மதிப்பார். நீங்கள் ஏன் கவலைப்படுறேன்? நான் அவரை சம்மதிக்க வைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தைலத்தை கொடுத்து அனுப்புகிறேன். தினம் 3 வேளை அவருக்கு தடவுங்க. ஒரு வாரம் எண்ணி ஒரு வாரத்தில் அவர் எந்திரிச்சு உட்காந்து நாதஸ்வரம் வாசிப்பார். நீங்கள் பார்க்க தான் போறீர்கள்.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். பட்டக்காலையே படுன்னு சொல்ற மாதிரி முதல்ல புதையல் பிரச்சனை, இப்ப அவர் இப்படி உடம்புக்கு வந்து படுத்த படுக்கையா இருக்கார். ஊருக்கே ராஜா மாதிரி கம்பீரமா நடந்தவர்.
நடுவில் புதையலுன்னு சொன்னேலே, என்னது அது?
ஐயோ, நான் எதுக்கு எங்க பிரச்சனையில உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு? எதுக்கு எல்லா பிரச்சனையும் ஒரே நாள்ல? வேலா, நீ உங்களை தோப்பு வீட்டு கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கம்மா, வாங்கய்யா, வாங்க.
நமஸ்காரம்.
வாங்க.
வாங்கய்யா.
ஈஸ்வர், நீங்க சொன்ன மாதிரியே நமக்கு வழி தானாவே கிடைச்சிட்டு இருக்கு. Really you great.
அவசரப்படாத மந்திரினி, வந்த வேலை முடிஞ்ச உடனே சொல்லு.
வணக்கம் சாமி.